Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இதை பற்றி அப்படின்னா வந்து 2019 வந்து கொரோனா வந்து வந்திருந்தது. இதுக்காக வந்து ரெண்டு வேக்சின் வந்து ரொம்பவே நம்ம வந்து பயன்படுத்தினோம் இந்தியாவில். covishield மற்றும் கோவேக்சின் இது ரெண்டுமே யூஸ் பண்ணியிருந்தோம். இதில் வந்து கோவிஷீல்டில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணும்போது வந்து பக்க விளைவு ஏற்படும் அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக வந்து ஒரு அதிர்ச்சி தகவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது என்னென்ன விளைவுகள்லாம் வரும், இதில் வந்து எவ்வளோ கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்குது, இதில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம முழு தகவலாக வந்து பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு முடிஞ்சால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2019 வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கொரோனா வந்து ரொம்பவே வந்து கொடூரமாக இருந்தது. 2019 அப்போ தான் இதை தடுக்கிறதுக்காக தான் கோவேக்சின் மற்றும் covishield இது ரெண்டு வந்து தடுப்பூசிகளை வந்து நம்ம இந்தியாவில் ஃபுல்லாக வந்து கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட 175 கோடிக்கு மேலேயே வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிஷீல்டில் வந்து அந்த இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணால் வந்து மூளையில் வந்து ரத்தம் உறைதல் மற்றும் வந்து ரத்தத்தட்டு அணுக்கள் வந்து குறையும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க அவங்களே. இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து இதில் பாதிப்பு இருக்குது, சைட் எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வந்து covishield வந்து இதை வந்து அப்படியே வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணாமல் அப்படியே மறுத்து போயிட்டே இருந்திருந்திருக்காங்க. இந்த covishield வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியும் அஸ்ட்ராசெனிகா அப்படிங்கிற ரெண்டு நிறுவனங்கள் சேர்ந்து தாங்க வந்து உற்பத்தி பண்ணியிருக்கு. இதை இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து கொடுத்தது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சீரம் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாருக்குமே மருந்து செலுத்தியிருக்கிறாங்க, செலுத்த உதவி பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து எப்படி இந்த நியூஸை வந்து வெளியே கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜேமி ஸ்காட் அப்படிங்கிற வந்து பிரிட்டனில் இருக்கிற ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்றாரு. இந்த மாதிரி வந்து covishield யூஸ் பண்ணனால என்னோட ரெண்டு பொண்ணுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மூளையில் வந்து இரத்த தட்டு, அதாவது மூளையில் வந்து இரத்த உறைவு ஏற்பட்டிருக்கு மற்றும் இரத்த அணுக்கள் வந்து குறைவாக இருக்குது, இரத்த தட்டு அணுக்கள் வந்து குறைவாக இருக்குது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. ரிஜிஸ்டர் பண்ணும்போது தான் வந்து இதை வந்து ரொம்பவே வந்து இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்குது. உடனே தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதை பற்றி வந்து கேட்கும்போது அவங்க வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஆமாம் இந்த மாதிரி வந்து covishield வந்து யூஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து பக்க விளைவுகள் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து முக்கியமாக இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து இது வந்து எல்லாருக்குமே வராது, குறிப்பிட்ட ஒரு சில பேருக்கு தான் வருது. ஆனால் இது வந்து என்ன காரணத்தினால வருது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ரொம்பவே வந்து அதிர்ச்சியாக இருந்திருக்குது. இதை பற்றி வந்து இந்திய மருத்துவர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த யூஸ் பண்ணும்போது இதில் வந்து நிறைய சைடு எஃபெக்ட் வந்து இருந்தது. ஆனால் வந்து என்னென்னா வந்து அது யூஸ் பண்ண அந்த ஒரு 4 to 6 வாரத்துக்குள்ளே தான் இருக்கும். அது வந்து நாங்களுமே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து அட்டன் பண்ணியிருக்கோம். ஆனால் அது வந்து மேஜராக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வருமா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் வராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறைந்த எண்ணிக்கையில் மட்டுமே வந்து அந்த மாதிரி வந்து நாங்கள் பார்த்தோம். அதாவது வந்து என்னென்னா அந்த மூளையில் வந்து இரத்த உறைதல் மற்றும் அந்த இரத்தத்தட்டு அணுக்கள் வந்து குறையிறது இந்த மாதிரி வந்து இருந்தது. அதுவுமே நாங்கள் உடனே அந்த டைம்லேயே வந்து கிளியர் பண்ணிட்டோம். அதுவும் வந்து முக்கியமாக அவங்க திருப்பி சொல்கிறதும் என்ன அப்படின்னா இது வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் ஒரு 4 to 6 வாரத்தில் தான் அந்த மாதிரி இருக்கும். அது வந்து என்ன சொல்கிறது, வேக்சின் போட்டு கிட்டத்தட்ட இது ஒரு 3 வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு இப்போ இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இப்போ அந்த பாதிப்புலாம் எதுவுமே இருக்காது. இது வந்து அப்போவே வந்து எல்லாமே க்யூர் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான் இதுக்கு எதிராக வந்து நிறைய வழக்குகள், 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து நிறைய பேர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த ஜேமி ஸ்காட் சொல்லியிருந்தால, அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா நீதிமன்றத்தில் எனக்கு வந்து நஷ்ட இழப்பீடு வேணும், இவங்களால வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால் எங்களுக்கு கண்டிப்பாக நஷ்ட இழப்பீடு வந்து தரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் என்னென்னா பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா தடுப்பூசிகள் போட்டதுனால வந்து நிறைய பேருக்கு வந்து இப்போ வந்து சைடு எஃபெக்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து இப்போ ஏற்படக்கூடிய விஷயம் இல்லை, இது முன்னாடி அதாவது இன்ஜெக்ஷன் போட்ட கொஞ்ச நாள்லேயே ஏற்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ யாருமே பயப்பட வேண்டாம், இப்போ நார்மலாகவே இருக்கலாங்க. இதே மாதிரி வந்து இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்சால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.